வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் Murasu TVயின் சினி அப்டேட்டினூடாக ஸ்ட்ரிக்டாக நோ சொன்ன எஸ்பிபியின் மகன் spb குரலை ஏ.ஐ செய்ய அனுமதி கேட்டு யார் வந்தாலும் இதுதான் பதிலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அறிவியல் உலகம் வளர வளர சினிமா உலகிலும் பல தொழில்நுட்பங்கள் அறிமுகமாகிக் கொண்டே உள்ளது. குறிப்பாக ஏ.ஐ தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்ட பின்னர் மறைந்த திரைத்துறையினர் நடித்துள்ளதைப் போலையும் பாடியுள்ளதைப் போலவும் பேசியுள்ளதைப் போலவும் பல படங்களில் காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. கடைசியாக வெளியான வேட்டையன் படத்தில் கூட மறைந்த பாடகர் மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பதை போல மனசிலாயோ பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் ஏ.ஐ தொழில்நுட்பம் குறித்து மறைந்த பாடகர் spb பாலசுப்ரமணியனின் மகன் spb Charan தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது. ஏ.ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மறைந்த நடிகர்கள், பாடகர்கள் மீண்டும் நடிப்பதை போலவும் பேசுவதை போலவும் ஏன் பாடுவதை போலவும் பல காட்சிகள் சினிமாக்களில், குறிப்பாக தமிழ் சினிமாக்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையிலும் மறைந்த கலைஞர்கள் மீது இருக்கக்கூடிய அபரிமிதமான அன்பினாலும் விஜய் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட் திரைப்படத்திலும் கூட மறைந்த நடிகர் விஜயகாந்த் நடித்துள்ளதை போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அதே போல அதே படத்தில் மறைந்த பாடகி பவதாரிணி பாடியுள்ளதை போலவும் ஒரு பாடலும் இடம்பெற்றுள்ளது. இதனை ரசிகர்களும் கொண்டாடியுள்ளார்கள். தமிழ் சினிமாவில் முதன் முதலில் ஏ.ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் ஒரு பாடகர் பாடியுள்ளதை போல உருவாக்கப்பட்ட பாடல் என்றால் அது பாம்பா பாக்கியா குரலில் லால் சலாம் படத்தில் இடம்பெற்ற பாடல்தான். அதன் பின்னர் கோட் மற்றும் வேட்டையன் திரைப்படங்களிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது இந்த தொழில்நுட்பம். இப்படியான சூழ்நிலையில் மறைந்த பாடகரின் மகனும் பாடகருமான spb Charan தெரிவித்துள்ள கருத்து பலரது கவனத்தையுமே ஈர்த்துள்ளது என்று சொல்லலாம். அதாவது ஏ.ஐ வந்ததன் பின்னர் யார் வேண்டுமானாலும் யார் இசையில் வேண்டுமானாலும் எந்த மாதிரியான பாடலை வேண்டுமானாலும் பாடலாம் என்ற நிலையும் கூட வந்துவிட்டது. இறந்து போனவர்கள் மீது இருக்கும் அன்பினால் இதை செய்கின்றோம். எடுத்துக்காட்டுக்காக கூறுகின்றேன், யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கில் இல்லை. வேட்டையன் படத்தில் மனசிலாயோ பாடலை அப்பா பாட வாய்ப்பு வந்திருந்தால் ஒருவேளை அவர் அதனை மறுத்திருக்கலாம். ஆனால் ஏ.ஐ வந்த பின்னர் நாம் இப்படியான வாய்ப்பினை பாடகருக்கு கொடுக்க மறுக்கின்றோம். அதே போல வாசுதேவன் சார் முன்பு பாடிய பாடல்கள் காலத்தால் அழிக்க முடியாதவையாக மாற காரணமே உணர்வுகளோடு பாடியதுதான். ஏ.ஐ மூலம் குரலைத்தான் ரீக்ரியேட் செய்ய முடியும், உணர்வுகளை கொண்டு வர முடியாது. அப்பாவின் குரலை ஏ.ஐ செய்து கொள்கின்றோம் என பலரும் கேட்டு வருகின்றார்கள். ஆனால் நான் அனைவருக்குமே முடியாது என சொல்லிவிடுகின்றேன் என்றும் கூறியுள்ளார். இவரது கருத்தும் கூட சரிதான் என அவருடைய கருத்துக்கு பலரும் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.